ஒரு இறையருள் வெளிப்பாட்டு அற்புத நிகழ்வு ஒரு அனுபவத்தில் கண்டதை அதை சொல்கிறேன். திருவேள்விக்குடி மணவாளேஸ்வரர் சுவாமி ஆலயம் என்பது தெரியும். திருமணஞ்சேரி பக்கத்தில் இருக்கிறது. இங்கே தான் வேள்வி நடந்து திருமணம் நடந்த ஒரு திருத்தலம். ஞானசம்பந்த பெருமான் இதை போற்றி பரவி பாடியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகளும் பாடியிருக்கிறார். அற்புதமான ஒரு திருமணத்தலம். இன்றைக்கும் வந்து சிறப்பாக பௌர்ணமி வேள்விகள்லாம் நடக்கின்றன. நிறைய பேர் வந்து அங்கே திருமணத்திற்காக இறங்கி வேண்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் முதல் முதலாக வந்து நிர்வாக அதிகாரியாக திருக்கோயிலில் அங்கே வந்து நியமிக்கப்பட்டேன். அப்பொழுது பிறகு அந்த வேலை வேண்டாம் என்று விட்டு வேறு பணிக்கு சென்று விட்டேன். பிறகு ரெண்டாயிரத்தி நான்கில் நான் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இந்த திருப்பணிகளை வந்து தொடங்கிய பிறகு வசந்தகுமார் ஐயா கோயம்புத்தூர் அவரை வந்து அழைத்து கொண்டு போய் அதை முன்னெடுத்து சென்று நாம் பணி செய்த ஊர் என்பதால் அதை செய்ய வேண்டும் என்று அந்த கும்பாபிஷேகத்தை அங்கே குத்தாலம் எம்எல்ஏ கல்யாணம் என்பவர் இருந்தார். அவர் அரசு நிதியெல்லாம் பெற்று தந்தார். அதை சிறப்பாக நடத்தி முடித்தோம். அதன் பிறகு அவர் திரு குத்தாலம் இது கல்யாணம் எம்எல்ஏ அவர்கள் அந்த திருக்குளத்துக்கெல்லாம் கரைகளெல்லாம் கட்டி மிகவும் அந்த ஆலயத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்தார். ரெண்டாவதாக இப்பொழுது சென்ற ஆண்டு அவருடைய மகன் க அன்பழகன் எம்எல்ஏ அவர்கள் எஸ்எம்எல்ஏ அவர் இதை வந்து முன்னெடுத்து சென்று தனக்கு வந்து அதை அந்த தெய்வத்தையே சாமி அம்பாளையே வரித்து குடும்ப உறுப்பினராக அப்படி அந்த அளவுக்கு அதை எடுத்து சென்று பெரும் செலவிலே வந்து செப்பனிட்டிருக்கிற ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வந்து இந்த ஆலயத்தை வந்து சிறப்பாக இருக்கும்படி செய்திருக்கிறார் என்றால் அதெல்லாம் வந்து வியப்புக்கு உரியது. அதில் ஒரு விழாவிற்காக சென்ற ஆண்டு நான் அங்கே போக வேண்டியிருந்தது. அப்பொழுது பொள்ளாச்சியிலிருந்து ஒரு தம்பதி அவங்களோட பெண்ணை அழைத்து வந்தார்கள். அவர்களுக்கு சில விவரம் புரியவில்லை. அப்புறம் செய்து இந்த வழிபாடெல்லாம் இப்படியெல்லாம் செய்யுங்கள், நம்பிக்கையோடு நீங்கள் இந்த வழிபட்டு சென்றால் இந்த பெண்ணுக்கு திருமணமாகிவிடும் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் என்னன்னாங்க, அப்புறம் அந்த பெண்ணுக்கு திருமணமாகி அப்புறம் கருவுற்று இருக்கிறார்னு சொல்லி அந்த அம்மா மிகவும் மகிழ்ச்சியோடு நீங்கள் சொன்னீர்கள் அப்படின்னு நடந்தது அப்படி என்று சொன்னார்கள். நான் சொல்லவில்லைம்மா, அங்கே இறைவன் திருமுன்பு இறைவன் வந்து என் வழியாக உங்களுக்கு சொல்லியிருக்காரு, அதுதான் உங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபட்டு சென்றிருக்கிறீர்கள், உங்களுக்கு உடனடியாக திருமண நிகழ்வெல்லாம் நடந்திருக்கிறது என்று சொன்னேன். அப்புறம் இந்த க கரு க காப்பதற்காக இந்த திருக்கருகாவூர் அந்த தைலம் ஒன்று கொடுப்பார்கள் வேண்டும் என்று சொன்னேன். அது நான் அப்பொழுது ஆலந்த ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஓதுவார் திரு மணிகண்டனிடம் அந்த செய்தியை சொன்னேன். அந்த அம்மா பணம் அனுப்புறேன்னாங்க. எனக்கு பணம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் அனுப்புகிறேம்மா, எங்கள் சாமி வந்து இப்படி ஒரு அருள் புரிஞ்சிருக்காரு, அதோட எனக்கு என்ன பெருமைன்னு சொல்லி இந்த இவர்கிட்ட சொல்லி அதை ஏற்பாடு செய்து அனுப்பிவிட்டோம். இவர் வந்து பணம் வாங்கிக்கிங்க, எவ்வளோ நான் அனுப்பிவிட்றேன்னா, ஐயா நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க, நான் எப்படியா பணம் வாங்குவேன்னு அந்த ஓதுவார் நம்ம ஆலங்குடி மணிகண்ட சாத்தனார் அவர் வந்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அப்போ இது ஒரு எல்லோருடையும் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த மகிழ்ச்சி. சிவாய.